கம்யூனிகேஷன் திறன்களை இளம் தலைமுறை மாணவர்கள் வளர்த்திக் கொள்வது தற்போது அவசியம் என கிளஸ்டர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மீடியா அண்ட் டெக்னாலஜி கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்ட அழகப்பா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் முனைவர் ஜி ரவி பேச்சு. கோவை ஹோப்ஸ் பகுதியில் உள்ள கிளஸ்டர்ஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மீடியா அண்ட் டெக்னாலஜி கல்லூரியில் முதலாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா கிளஸ்டர் வளாக அரங்கில் நடைபெற்றது. கல்லூரியின் நிர்வாக இயக்குனர் அரவிந்த் சவுந்தரராஜன் தலைமையில் நடைபெற்ற இதில் கல்லூரி முதல்வர் முனைவர் குணாலன் முன்னிலை வகித்தார். விழாவில் சிறப்பு விருந்தினராக அழகப்பா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் முனைவர் ஜி ரவி கலந்து கொண்டு தலைமை உரையாற்றினார். தொடர்ந்து விழாவில் காட்சி தொடர்பு துறை எனும் விஷுவல் கம்யூனிகேஷன் மற்றும் இயங்கு படத்துறை எனும் அனிமேஷன் ஆகிய துறைகளை நிறைவு செய்த மாணவ மாணவிகள் பட்டங்களை வழங்கியும், அதே போல பல்கலைக்கழக தரவரிசையில் முதலிடம் பெற்ற மாணவர்களுக்கு தங்கப்பதக்கம், சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் துறை சார்ந்த தலைவர்கள் ராஜ்கமல், கௌதம் உட்பட பல்வேறு துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவ மாணவியர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.